இந்த 4 மெக்கானிசம் மூலம் உங்கள் இதயம் தானாகவே ஹார்ட் அட்டாக்கை தடுக்கின்றது. அதனால தான் நிறைய பேஷண்ட் நெஞ்சு வலின்னு சொன்னாலும் ஹார்ட் அட்டாக் வருவதில்லை. சில நேரத்தில் சிவியர் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாலும் ஒரு 10-15 நிமிடம் கழித்து சில இன்ஜெக்ஷன் கொடுத்த பிறகு நார்மல் ஆயிடுறாங்க. ஏன் நார்மல் ஆயிடுறாங்கன்னா, ஒன்று கொடுக்கும் மருந்து மாத்திரைகள், இன்னொரு நேச்சுரலாகவே அந்த இரத்த குழாயின் அடைப்பை லைட்டிக், அதாவது உடைக்கக்கூடிய என்சைம் திரவத்தை நம்ம உடம்பு நேச்சுரலாகவே உற்பத்தி செய்கிறது. ஸோ இதன் மூலம் நம்ம தெரிந்து கொள்வது என்ன வேண்டும் என்றால், ஒரு இதய நோயின் வரும்பொழுது அவசரப்பட்டு மிக வேகமாக செயல்பட்டு உடனே ஒரு சர்ஜரி ஸ்டென்ட்னு செய்வது சில பேஷண்ட்டுக்கு தான் செய்ய முடியும், எல்லாருக்கும் தேவையில்லை. அப்போ என்ன பண்ணணும்னா, இந்த நேச்சுரல் மெக்கானிசம் ஆக்ட் ஆவதற்கு கொஞ்ச நேரம் டைம் தர வேண்டும். அதுக்கு சில மாதங்களாக இருக்கலாம். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் ரிஸ்க் ஃபேக்டரை கண்ட்ரோல் பண்ணுங்க, சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்க, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுங்க, வெயிட்டை குறைங்க, ஸ்ட்ரெஸ்ஸை குறைங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக பண்ண வேண்டும் என்றால் சர்ஜரி இல்லாமல் இந்த EECP சிகிச்சை முறையை செய்து கொள்ளுங்கள். இவை எல்லாத்தையும் செய்து கொண்ட பிறகு மோஸ்ட் ஆஃப் the பேஷண்ட்டுக்கு அந்த இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்த முடிகிறது. இதன் மூலம் நெஞ்சு வலியும் குறைத்து ஹார்ட் அட்டாக்கையும் தடுக்க முடிகின்றது.